பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
சாத்தான்குளத்தில் திமுக ஆட்சிக்கு எதிராக அதிமுக சார்பாக கள்ளச்சாராயம் தொடர் கொலை எதிராக துண்டு பிரசுரங்களை அதிமுக முன்னாள் அமைச்சர் பொதுமக்களிடம் வழங்கினார். தமிழ்நாட்டில் போதைக்கு இளைஞர்கள் அடிமையாய் கொண்டு வருகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் குடித்து 62 பேருக்கு மேல் பலியாகியுள்ளனர். தென் மாவட்டங்களில் அதிக அளவு கஞ்சா புழக்கம் இருப்பதால் இளைஞர்கள் கஞ்சா போதைக்கு அடிமையாகி வருகின்றனர். இதை கண்டிக்கும் வகையில் இன்று சாத்தான்குளம் காமராஜர் சிலைக்கு அதிமுக முன்னாள் அமைச்சரும் தெற்கு மாவட்ட செயலாளர் எஸ் பி சண்முகநாதன் மாலை அணிவித்து பஜாரில் உள்ள பொதுமக்களுக்கும் கடை வியாபாரிகளுக்கும் திமுக ஆட்சியின் அதிக அளவு கஞ்சா மற்றும் கள்ளச்சாராயம் அதிகமாய் விற்கப்பட்டது தொடர்ச்சியாக கொள்ளைகளும் அதிகமாகிவிட்டது என்று பொதுமக்களிடம் விளக்கி துண்டு பிரசுரத்தை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அதிமுக ஒன்றிய செயலாளர் அச்சம்பாடு சவுந்தரபாண்டியன், ஒன்றிய மாணவர் அணி செயலாளர் ஸ்டான்லி ஞானபிரகாசம், ஒன்றிய துணை சேர்மன் அப்பாதுரை, புதுக்குளம் பஞ்சாயத்து தலைவர் பாலமேனன் மற்றும் அதிமுக முன்னணி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.